sheelu kitchen முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து புளிக்குழம்பு வச்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரே இப்போ இதுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் நான் ஒரு பெரிய முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். 3 கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 பூண்டு சும்மா தட்டி வச்சுருக்கேன் தோல் எடுத்துட்டு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு தான் புளி. இந்த பாருங்கள், இந்த புளி தான் போடணும், ரொம்ப புளி போடக்கூடாது. இப்போ நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். குழம்பு நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. வெந்தயம் போட்டிருக்கேன் அரை ஸ்பூனு. வெந்தயம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்க்குறேன். பூண்டு 4 பூண்டு இடித்து வச்சதை போடுறேன். 3 கொத்து கருவேப்பிலையை உருவி போடுறேன் நான். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்குறேன் புளிக்குழம்புக்கு. நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. முருங்கைக்காயும் தக்காளியும் போட்டு வதக்கிடுவோம். அதோட நல்லா வதக்கிடுவோம். தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். அப்புறம் நம்ம குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துருவோம். ஒரு வதக்கு வதக்கி விட்டுலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வச்சிங்கன்னா நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுறேன். இதோட சேர்த்து எல்லாம் தக்காளியெல்லாம் ரொம்ப வதங்க வேணாம், அரை வதங்கினா போதும். கூழ் மாதிரியெல்லாம் வதங்கக்கூடாது புளிக்குழம்புக்கு. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். மல்லிப்பொடி 3 ஸ்பூன் போடுறேன். மிளகா பொடி 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பொடியெல்லாம், மசால் பொடியெல்லாம். இப்போ இந்த இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிடுவோம். இந்த பாருங்கள், சுடுதண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்க்குறேன். புளி வந்து 2 கொதி வந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம காய் கொஞ்சம் வேகட்டும். குழம்புக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துட்றேன். இப்போ உப்பு சேர்த்துட்டேன். நல்லா வேகட்டும் காய் வந்து. ஒரு முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் அரை வேக்காடு வந்தோன்னே புளி கரைச்சி ஊற்றிடலாம். மூடி வச்சிடுறேன். நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம புளி கரைச்சி ஊற்றி விட்ருவோம். கரைச்சி வச்சுருக்கேன் புளியை ஊற்றிடலாம். இவ்வளோதான் தண்ணி ஊற்றணும், புளி தண்ணி. இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. நான் இன்னும் கொஞ்சம் வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் குழம்பு. பண்ணி பார்த்துருவோம். கொதிக்குது நல்லா. 2 பச்சை மிளகா கழுவி வச்சதை அதில் சேர்க்குறேன், வாசத்துக்கு போடுறேன்.
இப்போ குழம்புக்கு வந்து நான் 2 சில்லு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி மூடி வச்சிடுறேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. முருங்கைக்காலாம் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம ஒரு இதுக்கு மாற்றிடலாம் பவுலுக்கு. sheelu கிச்சன்லேருந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வச்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். sheelu கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.